Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் சிவபெருமானுக்குரிய அன்னாபிஷேகத்தை பற்றி தான் ஷேர் பண்ணுறேன். கோடிலிங்க தரிசனத்தை கொடுக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த திதியாக பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த திதியாக பார்க்கப்படுது. நிறைய பேர் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்னைக்கு சிவபெருமான ஆலயத்துக்கு போய் சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. அதே போல திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலமும் செய்வாங்க. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு மிகவும் சிறப்பு மிகுந்த விசேஷம் இருக்கு. அன்றைய தினம்தான் அனைத்து சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கும். நாம இப்ப இந்த பதிவுல அந்த அன்னாபிஷேக பூஜை, அந்த வழிபாடு பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். எப்ப பௌர்ணமி திதி வருது, எந்த நேரம் வழிபாடு செய்யணும், இது எல்லாத்தையும் இந்த பதிவுல நான் ஷேர் பண்றேன். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. யார் ஒருத்தர் கோடிலிங்க தரிசனத்தை செய்யறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவி அற்ற நிலை உண்டாகும் அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருக்கிறாரு. எல்லாருனாலையும் சுலபத்துல கோடிலிங்க தரிசனத்தை பார்க்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்துல எல்லா சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருத்தர் தரிசனம் செய்யறாங்களோ அவங்க கோடிலிங்க தரிசனத்தை செஞ்ச பலனை பெறுவாங்க. ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்கமாக பாவிக்கப்பட்டு அன்றைய தினம் நாம வழிபாடு செய்யறதுனால தான் கோடிலிங்க தரிசனத்தை நம்மனால அன்றைய தினம் செய்ய முடியும். அதாவது அப்படிப்பட்ட நாள்ல வீட்டிலேயே செய்யக்கூடிய பூஜையை பத்தியும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி இரவு 9:42 மணிக்கு தொடங்கி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி மாலை 7:27 மணி வரைக்கும் இருக்கு. இதனால அன்னாபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 5ஆம் தேதியே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ இல்லைன்னா காலையில 9:15 மணிலிருந்து 10:15க்கு உள்ளேயோ இல்லைன்னா காலையில 11:45 மணிலிருந்து 12:45 மணிக்குள்ளோ இதுவும் முடியலை அப்படின்னா மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளேயும் நாம் இதை செய்யலாம். வீட்டில் சிவபெருமான் படம் இல்லைன்னா சிலை, சிவபெருமானோட விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னாலும் இல்லை சிவலிங்கம் லிங்க ரூபத்தில் எது இருந்தாலுமே அன்னாபிஷேக நாள் அன்னைக்கு கண்டிப்பான முறையில் பூஜை செய்யணும். எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை முதல்ல தண்ணீரால சுத்தம் செஞ்சுக்கோங்க. அப்புறமா பசும்பாலால அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறமா பச்சரிசி சாதத்தை வடிச்சு ஆற வச்சு அதை சிவலிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் செய்யுங்க. வீட்டில் சிவலிங்கம் இல்லை அப்படிங்கிறவங்க சிவபெருமானின் படத்துக்கு முன்னாடி ஒரு வாழை இலை விரிச்சு பச்சரிசி சாதத்தை அதில் வச்சு அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி அன்னாபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா சிவபெருமானுக்கு முன்னாடி 5 விளக்குல நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி முன்னாடி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக காய்கறிகள், பழங்கள் இது மாதிரி எது வேணாலும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஓம் லிங்கேஸ்வராய நமோ நமக இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு 108 தடவை கணக்குல வேணும் அப்படின்னா ஒரு 108 பூக்கள் எடுத்து அர்ச்சனை செஞ்சுக்கலாம். வழிபாட்டை நிறைவு செஞ்சுட்டு 2 மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறமா தான் சிவலிங்கத்திலிருந்து அன்னத்தை நம்ம எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது சிவலிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுக்காம ஆவுடையின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதுல சிறிதளவு நெய்யை ஊத்தி கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பிரசாதமாக சாப்பிடுங்க. லிங்கத்தின் மேல இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து ஓடுற தண்ணீர்லையோ இல்லைன்னா காக்கை குருவிகள் இது போன்ற உயிரினங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்யறதுனால மட்டும் இல்லாம அன்றைய தினத்துல நம்மளால முயன்ற அளவு அன்னதானத்தை மற்றவங்களுக்கு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பயங்களும் பிரச்சனைகளும் பாவங்களும் நீங்கும். வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னாபிஷேக நாள்ல எல்லாருமே சிவ ஆலயத்துக்கு போய் சிவபெருமான தரிசனம் செய்யறது மட்டும் இல்லாம நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு இந்த முறையில வழிபாடு செஞ்சு முழு பலனையும் நிச்சயமா பெற முடியும். அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த வழிபாடை தவற விடாம கண்டிப்பா செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவபெருமான ஆலயம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அங்க போய் இந்த வழிபாட்டுல கண்டிப்பா கலந்துக்கோங்க. உங்க பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சிவபெருமான் செவிசாய்ப்பாரு. நிச்சயமா உங்க பிரார்த்தனை நிறைவேறும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.